ஒரு பெரும் பணக்காரன் இருந்தான். அவனுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் தன் மகனை சிறப்பாக வளர்த்தான். மகனுக்கு திருமணம் செய்தான். அந்த மகனுக்கும் ஒரு மகன் பிறந்தான். இப்பொழுது பணக்காரனுக்கு வயதாகிவிட்டது. அவனை வீட்டில் வைத்துக் கொள்ள மகனுக்கு இஷ்டமில்லை. மகன் தன்னை வளர்த்து ஆளாக்கிய தந்தைக்கு என வீட்டின் பின்புறம் ஒரு குடிசை கட்டி அங்கேயே தந்தையை இருக்க சொன்னான். சில காலம் கழித்து அந்த வயதான செல்வந்தன் இறந்து போனான். அப்பொழுது அந்த மகன் தன் மகனை பார்த்து, இப்பொழுது என் தந்தை இல்லை, அதனால் அந்த குடிசையை எடுத்துவிடு என்றான். அதற்கு அந்த மகன், வேண்டாம் வேண்டாம், அந்த குடிசை இருக்கட்டும். ஏனெனில் உங்களுக்கும் இன்னும் சிறிது காலம் கழித்து வயதாகும் அல்லவா? அப்பொழுது நீங்கள் அங்கே தங்க வசதியாக இருக்கும் என்றார். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அது ஆண்டவனே ஆனாலும் கூட. ராமாயணத்தில் ராமன் வாலிக்கு பின்புறம் இருந்து கொன்றான். வாலி ராமனிடம், தெய்வ பிறவியான நீங்கள் இவ்வாறு செய்யலாமா என்று கேட்டதற்கு, இதற்குரிய பலனை நான் அடுத்த பிறவியில் உன் மூலமாக அனுபவிப்பேன் என்றான். கிருஷ்ணனாக அவதரித்த பின்னால், மகாபாரத போர் முடிந்த பின்னால், அனைத்தும் முடிந்த பிறகு கிருஷ்ணன் ஒரு மரத்திலே அமர்ந்திருக்க அவன் கால்களை ஒரு பறவை என நினைத்து இப்பிறவியில் வேடனாக பிறந்த வாலி அம்பை எய்து கொன்றான். ஆண்டவனுக்கும் கர்மா உண்டு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான்.